Bigg Boss season நைனில், அதான் ஐம்பத்தி ஓராவது நாள் காலையில் ப்ரொமோக்கு முன்னாடி வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. ரெண்டு சம்பவம் நடந்துச்சு. முதல் சம்பவம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னா, பார்வதி அமித் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த விஷயம், அதே மாதிரி விக்ரமும் மற்றவங்க வந்து பேசிட்டு இருந்த விஷயம், இது எல்லாத்தையும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறோம்னு வைங்களேன். மெயினாக வந்து பார்வதி அமித்தும் ஒரு விஷயங்களை வந்து பேசிட்டு இருந்தாங்க. வினோத்தை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. வினோத் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பாடலாக பாட்டு பாடுறவராக இருக்கார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, கூட சேர்ந்து பாட்டு பாடும்போது சில விஷயங்களை வந்து அவர் தலையீடு பண்ணுறாரு. தலையீடு பண்ணும்போது எனக்கு அது மாதிரி சில விஷயங்களுக்கு கோவம் வரும். ரொம்ப சாதாரணமான விஷயம் தான் இது, கோவம் வரும்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பற்றி தாட் ப்ராசஸை வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிக்கிறார் பார்வதி. பார்வதி வந்து நேற்றுலேருந்து நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா சில பேருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பார்வதியோட அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, தனக்கான விசிபிலிட்டி ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்வதி உணர்ந்தாச்சு. உணர்ந்த பிறகு யார் இங்கே அமைதியாக இருக்காங்க, யாருக்கு பெரிய வெளிச்சம் வெளியே கிடைக்காம இருக்குது, அப்போது என்ன பண்ணுவோம், இப்போ அவங்கக்கிட்ட நான் வந்து நம்மளுடைய தாட் ப்ராசஸை இன்க்ளூட் பண்ணுவோம், யார் தலை தலை ஆட்டுறாங்களோ அவங்ககிட்ட உட்காந்து பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருந்தார். இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இப்படி இருப்பேன், என்னால் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு பண்ண முடியும், வந்து மற்றவங்களை பர்ஃபார்ம் பண்ண விடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்வதி உருட்டிகிட்டு இருக்கிற மைண்ட் செட்டில் பேசுது. அமித் அங்கே ஆப்போசிட்லேருந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு, என்னடா இவ பாட்டு இஷ்டத்துக்கு உருட்டின்னு இருக்கிறா, நம்ம வந்து நினைக்கிற நம்ம ஒன்று இவளை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க ஊர், இவ பார்த்து இவளை பற்றி ஒரு மாதிரி புரிஞ்சுட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார். பார்வதிக்கு என்ன ஒரு மனநிலைனா, தான் செஞ்சுட்டு இருக்கிறது எல்லாமே சரி அப்படிங்கிற மனநிலை வந்து இன்னும் கூட பார்வதிக்கு அதிகமாகவே இருக்குது. அதை எல்லாத்துக்கிட்டையும் பேசி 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 அப்படியே வந்து ரெஜிஸ்டர் பண்ண முயற்சி பண்ணுறது. பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, எல்லாத்துட்டையும் பேசி மேக்கப் பண்ணி நாமினேஷன் ஆகாமல் தவிக்கிறது இல்லை. நாமினேஷன் ஆனாலும் அது எல்லாத்துட்டையும் பேசுகிறா, இவன் வந்து இப்போ ப்ரோக்ராமை ரன் பண்ணுறா, கேமை ரன் பண்ணுறா அப்படிங்கிற அந்த மனநிலையை ஆடியன்ஸோட மத்தியில் விதைச்சிருது, ஆட்டோமேட்டிக்காக விதைச்சிருச்சு. இது என்ன இடத்துக்கு கொண்டு போகும்னா, ஜெயிக்கிற இடத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போகாது. இந்த மனநிலை வந்து ஜெயிக்கிற பல்ஸுக்கு வராது. ஆனால் என்ன ஆகும்னா, ப்ரோக்ராம் இவளால் தான் ரன் ஆகுது. ஏன்னா எல்லாத்துட்டையும் பேச பேச என்ன ஆயிரும், அது வந்து ரெஜிஸ்டர் ஆக ஆரம்பிச்சிடும், ப்ரொமோவில் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமேட்டு கண்டென்ட் எதை கட் பண்ணாலும் அது வந்து பார்வதி இல்லாமல் கட் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலை. ஏன்னா எடுத்தோடனே யார் வந்து கேமில் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்களோ, பாசிட்டிவ் இம்பேக்டோ இல்லை நெகட்டிவ் இம்பேக்டோ, யார் அந்த முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ப்ரோக்ராமில் ஒரு பெரிய வேல்யூ இருக்கும். போன சீசனில் முத்துக்குமார் வந்து மொத மொதல் வாரம் வரும்போதே நான் தொண்ணூறு நாள் உள்ளுக்குள்ளே இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்லும்போது அவனுடைய வார்த்தையில் கான்ஃபிடண்ட்டாக இருந்ததுனால தான் கடைசி வரைக்கும் சர்வே பண்ண முடிஞ்சது. பார்வதிக்கு என்னென்னா, நான் ஒரு அறுபது நாள் எழுபது நாள் இருப்பேங்கிற விஷயத்த கொஞ்சம் பூசி மொழி தான் சொல்லுதே தவிர, ஒவ்வொரு வாட்டியும் நாமினேட் பண்ணும்போது ஒரு வாரமாச்சு நம்ம இவங்கள ஜெயிச்சிடணும். பார்வதியோட மைண்டில் என்ன ஓடுதுன்னா, இவங்க எல்லாத்துட்டையும் பேசி நம்ம நாமினேட் ஆகாமல் நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை என்ன அப்படிங்கிறதையும் யோசிக்குது. நாமினேட் ஆனாலும் நம்மளை நம்ம மேலே வந்து அந்த ஓட்டு போடுற அந்த ம மனப்பான்மையை ஆடியன்ஸ் கிட்ட உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட் இருக்குது. ரெண்டுமே மைண்டில் ஓடிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு இது பார்த்துட்டாங்க, நாமினேட் ஆனாலும் அதுலேருந்து சர்வே ஆகிற விஷயத்தை பார்வதி பார்த்துட்டு. ஆனால் இப்போ ட்ரை பண்ணுறது நாமினேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா கேம் ஆட விட மாட்டேன்றாங்க. எல்லாரும் இண்டிவிஜுவல் கேமுக்குள்ளே வந்துட்டாங்க. விக்ரம் உட்பட, அதுக்கப்புறம் சுபிக்ஷா, அவங்க இவங்க, நீங்கள் யாரோட பேரை சொன்னீங்கனாலும் எல்லாருமே வந்து இண்டிவிஜுவல் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக அரோராவுக்கும் கமருதீனுக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஓடுறதை பார்த்து பார்வதிக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது. கண்டிப்பாக இந்த வந்து ஸ்கூல் டாஸ்கில் அது ரிஃப்ளெக்ட் ஆக தான் போகுது. ஆனால் அதில் ஒரு கண்டென்ட் இருக்குது. அந்த ஒரு பல்ஸ் வந்து பார்வதியோட அந்த டவுன்ஃபால் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்து நகர்த்திட்டு இருக்குது. பெரிய கேம் ஆட விடாமல் திரும்ப திரும்ப இவங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கிற மனநிலை தான் பார்வதிக்கு உருவாகிட்டே இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி எப்படி நம்ம கேம் ஆடுறது அப்படின்னா இவங்களோட இவங்களை மேனிப்புலேட் பண்ணால் தான் நடக்கும். நமக்கு ஓட்டு போடுறதை பற்றி மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் அமித்கிட்ட பேசிட்டு இருந்த விஷயம் நடக்குது. இன்னும் கூட பார்வதி வந்து சில விஷயங்களில் புரிதல் இல்லை. நேற்று தெளிவாக சொல்கிறாங்க, நீ உன்னோட கேம் ஆடு, நீ தேவையில்லாத விஷயங்களை வந்து இந்த அரோரா கமுர்தீன் மேட்டரில் போயிட்டு வந்து மண்டையை போட்டு குழப்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல கேம் ஆட முடியாது, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஆடுன்றாங்க. ஸோ இப்போ பார்வதி தான் வாலண்டியராக போய் வந்து அரோராட்ட பேசுறது, இவங்ககிட்ட பேசுறது, டான்ஸ் ஆடுறது, ரம்யாட்ட பேசுறது, இதெல்லாம் ஓடிட்டு இருக்குது. இது ஒரு பக்கத்தை ஓடிட்டு இருந்தாலும் இது பார்வதிக்கு எந்த மாதிரியான இம்பேக்டை உருவாக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி நடக்கிற டாஸ்க்கை பொறுத்து தான் தெரியும். மற்றவங்க வந்து ஆடுற இண்டிவிஜுவல் கேமை பொறுத்து தான் தெரியும். ஸோ ஒரே ஒரு நல்ல விஷயம் ஐம்பது நாள் கடந்தில் நடந்திருக்கு என்னென்னா, எல்லாருமே இண்டிவிஜுவல் கேம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்திருக்காங்க. அதில் பார்வதியும் ஒரு ஆள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்டில் போடுங்க. இது நம்ம மறுபடியும் பேசுவோமே.